ஒரு கட்சி தொடங்கப்படுறதோ அல்லது ஒரு அமைப்பு தொடங்கப்படுறதோ மக்கள் நலனுக்காக இருக்கணுமே தவிர சுயநலனுக்காக இருக்கக்கூடாது. எந்த கட்சி மக்கள் நலனை நோக்கி தொடங்கப்படுதோ அந்த கட்சி வெற்றி பெறும். எந்த அமைப்பு தொடங்கப்படுதோ அது மக்கள் ஆதரவு பெறும் அப்படிங்கிறது வரலாறு நமக்கு காட்டிட்டு இருக்க உண்மை. தமிழ்நாடு அரசியல் களம், தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. தவெக தொடங்கப்பட்ட பிறகு அந்த வேகமும் அந்த பரபரப்பும் இன்னும் அதிகமாக இருக்கு. ஒரு கட்சி தொடங்கப்படும் போது ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு உள்ள அதே பதைபதைப்பு இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தவெகவோட தொடக்கம் ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கு. இந்த சூழல்ல அந்த கட்சிகளோட நிலைப்பாடுகள் என்ன, தலைவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, அவங்களுடைய திட்டங்கள் என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக எந்த கட்சி சார்பும் இல்லாம, எந்த மதச்சார்பும் இல்லாம, வேறு எந்த ஒரு சார்பும் இல்லாம உங்களுக்காக நம்முடைய நம் நாடு சேனல் தொடங்கப்பட்டிருக்கு. ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்முடைய இந்த நம் நாடு சேனல் வழியா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை நம்ம பார்க்க போறோம். தவெக அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், விஜய் அவர்களால் புதிதா தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சி இந்த தேர்தலில் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகுது அப்படிங்கிறதா இன்னைக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தவெக இன்னொரு கூட்டணியோட போய் சேருமா, அல்லது தனித்து நிற்குமா, அல்லது புதிதா ஒரு கூட்டணியை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்கள் எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய விவாதமா இருக்கு. இந்த தவெக அதிமுகவோட சேர்ந்தா என்ன பலம், தனிச்சு நின்னா என்ன பலம், அல்லது சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து நின்னா என்ன பலம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு திட்டமிடலா இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. பல்வேறு அரசியல் அறிஞர்களும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எத்தனையோ அறிஞர்கள் இதை முன் முன்கூட்டியே தங்களுடைய ஆர்வத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய நம் நாடு தொலைக்காட்சி மக்களாகிய உங்கள்கிட்ட தான் இந்த விவாதங்களை வைக்க போகுது. நீங்கள் தான் இதற்கு நீதிபதிகள், நீங்கள் தான் இதுக்கு எங்களுடைய முக்கியமான உறுப்பினர்கள், நீங்கள் தான் முக்கிய விருந்தினர்கள். இதற்கான விஷயங்கள் எல்லாம் நான் உங்ககிட்ட இருந்து தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆலமரம்னு சொல்லலாம், இன்னொரு பக்கத்துல அதிமுகங்கிற இன்னொரு ஆலமரம். இந்த ரெண்டு ஆலமரங்களுக்கு இடையில ஒரு சின்ன விழுதா வளர்ந்து வருது தவெக. இந்த தவெக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன்னாடி வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. இதற்கிடையில பாத்தீங்கன்னா தவெக தொடங்கப்பட்ட பிறகு எல்லா கட்சிகளிலும் ஒரு குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்க நிலையை நம்ம பார்க்கிறோம். இருக்கிற கூட்டணியை அப்படியே வச்சுக்கிறதா, கூட்டணியை மாற்றுறதா, இல்ல வந்து தனியா நிக்கிறதா அப்படிங்கிற பெரிய குழப்பங்கள்லாம் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துல நிறைய கூட்டணி, ஒரு அழகான பலமான கூட்டணி அமைஞ்சிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவிற்கு நம்ம பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, இன்னும் பல கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பலமான கூட்டணியை அமைச்சு தேர்தலில் போட்டிடுறாங்க. ஏற்கனவே அது வெற்றி பெற்ற கூட்டணி. இன்னொரு பக்கத்துல அதிமுக பாஜகவோட கூட்டு சேர்ந்திருக்கு, இன்னும் பல கட்சிகள் வருவதா தெரிவிச்சிருக்கு அப்படின்னு ஒரு நிலை அதிமுக. இதற்கிடையில தாவேக்காங்கிற கட்சியை தோற்றுவித்து பிரச்சாரம் மேற்கொண்ட விஜய் அவர்கள் எதிர்பாராத ஒரு சிக்கலை சந்திச்சிருக்காரு. அதுதான் கரூருடைய அந்த கோர மரணங்கள், நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவம் அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அது பின்னடைவா இல்ல வெற்றிக்கான முதல் படியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நாற்பத்தோரு குடும்பங்களை சேர்ந்தவங்களும் தன்னுடைய இழப்பையும் பெரிதாக கருதாம எங்களுடைய ஓட்டு விஜய் அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. மக்களும் கூட அதற்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில என்ன நிலைப்பாடு எடுக்க போறார் விஜய் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குழப்பங்கள் சொன்னேன் இல்லையா, தெளிவா சொல்லலாம். இப்ப பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு தேசிய கட்சி. பாஜகவுடைய தலைவரா annamalai இருந்தார். அந்த annamalai நீக்கப்பட்ட பின்னாடி கட்சியில மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. ஆனா annamalai இருந்த காலத்தில் இருந்த பரபரப்பும் ஆதரவும் இன்னைக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி பாஜகவை எதிர்நோக்கி இருக்கு. அந்த annamalaiக்கு ஏதாவது ஒரு பெரிய பதவியை கொடுத்திருந்தால் கூட அவர் பேசாம இருந்திருக்கலாம். ஆனா annamalai தனக்கு பதவி கொடுக்கப்படாததால புதிய கட்சி தொடங்க போறதா பல ஆருடங்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் அரசல் புரசலா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. annamalai கட்சி தொடங்கிட்டார் அப்படின்னா அவரு தாவா தாவேக்காவோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தவெக annamalai கூட்டணி சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு தேர்தல் நிலவரமாகவும் இருக்கு. இது தவிர அதிமுக ஒரு வலையை விரிச்சிருக்கு, பாஜக ஒரு வலையை விரிச்சிருக்கு. தாவேக்காவுக்கு விஜய் அவர்களுக்கு அந்த வலையை விரிச்சிருக்காங்க. அந்த வலையில் விஜய் சிக்குவாரா, இல்ல தனியா நிற்பாரா, அல்லது பிற கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து தன் தலைமையில ஒரு கூட்டணி அமைப்பாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதில் நாளடைவுல தெரிய தெரிய வந்துடும். நான் கேட்க போற உங்க முன்னாடி நான் கேட்க போற கேள்வி ஒண்ணுதான். இன்னும் நிறைய கட்சிகள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் கேட்கக்கூடிய கேள்வி, விஜய் தனியா நிற்கணுமா, அல்லது சின்ன சின்ன கட்சிகளோட சேர்ந்து கூட்டணியா நிற்கணுமா, அல்லது அதிமுகவோட கூட்டு சேரணுமா? இதுதான் உங்க முன்னாடி இப்ப வைக்கப்படுற கேள்வி. இதற்கான நீதிபதிகள் நீங்கள் தான், இதற்கான தீர்ப்பு சொல்றவங்களும் நீங்க தான். உங்களுடைய தீர்ப்பு நிச்சயமா மக்கள் தீர்ப்பா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேச போறோம்.
இன்னொரு இரண்டாவது கேள்வி நான் வைக்கிறேன், உங்க முன்னாடி வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுமா, அல்லது தொடர்ந்து பிரச்சாரத்தை இபிஎஸ் அவர்கள் மேற்கொண்டு வருவதால் அவருடைய அந்த அதிமுக வெற்றி பெறுமா, அல்லது தாவேக்காங்கிற ஒரு புதிய புரட்சி கூட்டணி ஏற்பட்டு தவெக வெற்றி பெறுமா? வருகின்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களோட தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆவலா இருக்கேன். நம் நாடு தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதற்கான விடைகளை சொல்லுங்க. உங்கள் எண்ணம் என்னவா இருக்க போகுது, உங்கள் எண்ணம் தேர்தலில் பிரதிபலிக்குதா அப்படிங்கிறத பார்க்க போறோம். தொடர்ந்து பல்வேறு தகவல்களை நம்முடைய நம் நாடு உங்களுக்கு தரவிருக்கு. இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய நல்ல சிறப்பான செய்திகளை தொடர்ந்து உங்களுக்கு தரப்போறோம். அரசியல் களம் இப்ப சூடு பிடிச்சிருக்கிறதால அரசியல் பற்றிய செய்திகள் தினந்தோறும் உங்களை நோக்கி வரவிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நம் நாடு யூடியூப் சேனலை. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நிகழ்ச்சியில்.